ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இங்கே சூப்பராக இருக்கேங்க. எங்கள் வீட்டில் அப்பா எங்கள் வீட்டில் எல்லா ஜனங்களுக்கும் கொசு போட்டாரு. ஆனால் மெயின் டோருக்கு மட்டும் கொசு வலை போடல, மறந்துட்டார். நான் எங்கள் அப்பா சொன்னேன், அப்பப்பா ஆறு மணிக்கு போல நம்ம வீட்டில் நிறைய கொசு வருது, கொசு என்ன என்னை கடிக்குது, நீ தான் நல்லா டோர் போடுறல, நம்ம வீட்டுக்கு டோர் போடுறப்ப கேட்டேன். அதுக்கு அவரு ஃபஸ்ட்டு ஒரு கொசு ஸ்க்ரீன் போடுறேன், அப்புறம் டோர் போட்டுக்கலாம் சொன்னார். அந்த ஸ்க்ரீன் நான் இப்போ காமிக்கிற பாருங்க, இதுதான் அந்த ஸ்க்ரீன். இப்படி வச்சுட்டு இப்படி திறக்கலாம், அதே மூடிக்கும். இப்போ நீங்க தண்ணிங்கன்னா அதே வந்து ஒட்டிக்கும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி உங்களுக்கும் ஸ்க்ரீன் வேணும்னா எங்கள் அப்பா நம்ம தரேன், கான்டாக்ட் பண்ணுங்க. Nine seven one zero four double nine zero three one. அதுக்கு நீங்கள் நம்பர் போட்டிங்கன்னா இந்த மாதிரி கொசு வலை போட்டு தருவாங்க. உடனே கால் பண்ணுங்க. நான் காமிக்கிறேன் எப்படி மூணு எப்படி திறக்குதுன்னு நான் காமி. இப்படியே நம்ம போயிட்டா இப்படியே இழுத்து மூடணும், இப்படியே மூடிக்கும். இப்போ நான் வே நான் உள்ளே வர போகிறேன், இப்படியே மூடி இப்படியே பண்ணால் மூடிக்கும். நீங்கள் மூடணும் அவசியமே இல்லை. நான் பண்ண இப்போ போட்டுக்கோ. நம்ம கடைக்கு போனால் கூட ஆ நம்ம இப்படி மூடி மூடி வைக்கலைன்னா நம்ம நம்ம திருப்பி வர அவசரம் இல்லை. நம்ம என்ன பண்ணா கடைக்கு போயிட்டோன்னே அதே மூடிக்கும். இதோ பாருங்க, நான் கத்தி வச்சு இப்போ கிழிக்கிறேன். அது பாருங்க, கிழிக்கவே கிழிக்காது. பாத்தீங்களே, சூப்பர் நெட்ல என்ன மாதிரி கத்தி வச்சு யாரும் விளையாடக்கூடாது.
அதே ஊந்துச்சு. அப்பா, நான் நம்ப கொத்து தொல்லையே இல்லை. நம்ம கொத்தியே வராது. அப்பா கொத்து வேலை போட்டுட்டாரு. பாய்.